பிப்ரவரி 04. இன்றைய புனிதர் புனித அருளானந்தர், சென்ட் ஜான் டி பிரிட்டோ. தோற்றம் 1647, மறைவு 1693.
இவர் போர்த்துகல் நாட்டில் லிஸ்பன் நகரில் 1647 மார்ச் 1ஆம் தேதி பிறந்தார். உயர்ந்த பதவியை உதறி தள்ளிவிட்டு இவர் இயேசு சபையில் சேர்ந்து இந்தியாவுக்கு வந்தார். மக்களை கடவுளிடம் கொண்டு வர இவர் உழைக்க வேண்டும். அவ்வேலையை தொடங்க முன் தம்மை தயாரிக்கும்படி 30 நாள் ஞான ஒடுக்கம் செய்தார். தமிழ் மொழியில் பேசவும் போதிக்கவும் திறமை பெற்றார். அடுத்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பல இடங்களுக்கு சென்றார். சென்னை, வேலூர், தஞ்சாவூர், மதுரை, ராமநாதபுரம் இம்மாவட்டங்களை அவர் சந்தித்து தம்மால் இயன்ற நன்மை செய்தார்.
கடவுளிடமிருந்து விலை உயர்ந்த அருளான கிறிஸ்துவுக்காக துன்பப்படும் வரத்தை பெற்றவர்தான் புனித அருளானந்தர். அவர் பணி செய்த மறவ நாட்டு பகுதியில் கிறிஸ்துவின் பொருட்டு அவர் அனுபவித்த துன்பங்கள் எண்ணற்றவை. அப்போது ராமநாதபுர பகுதி ஆட்சி செய்த சேதுபதியின் அமைச்சரவையில் குமாரப்ப பிள்ளை என்றொருவர் இருந்தார். இவர் அருளானந்தர் ஏழைகளோடு வாழ்வது, அவர்களுக்கு நற்செய்தி அறிவிப்பது, சுகம் கொடுப்பது, பிள்ளைகளுக்கு நல்ல அறிவு ஊட்டுவது எதையும் அறவே விரும்பவில்லை. அருளானந்தரை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என எண்ணி அவரை கைது செய்து மிக கொடூரமாக அடித்தார், காரி துப்பினார், வெற்றுடம்போடு பாறையில் உருட்டினார், தலைகீழாக கட்டி கிணற்று நீருக்குள் அமிழ்த்தி எடுத்தார். பிறகு கொலை செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளிலும் தீவிரமாக இருந்த வேளையில் சேதுபதியிடமிருந்து அழைப்பு வந்ததால் உடனடியாக ராமநாதபுரம் கிளம்பினார். அருளானந்தரும் விடுதலையானார். 1686 தனது தாய்நாடு சென்ற அருளானந்தர் மீண்டும் இந்தியா திரும்பி மறவ நாட்டின் உள்பகுதிக்கே வந்து இன்னும் அதிக வேகத்தோடு பணியாற்ற ஆரம்பித்தார். இந்நேரத்தில்தான் சேதுபதியின் படைத்தளபதி தடியத்தேவரது தொழுநோயை அவர் குணப்படுத்தினார்.
அரச குடும்பத்தைச் சேர்ந்த தடியத்தேவர் கிறிஸ்தவராக விரும்பினார். அவருக்கு மனைவியர் பலர் உண்டு. முதலில் மணம் முடித்தவளை மட்டும் வைத்துக்கொண்டு ஏனையோரை தள்ளிவிட்டார். தள்ளப்பட்டவர்களில் ஒருத்தி ராமநாதபுரம் அரசனின் நெருங்கிய உறவினள், பெயர் கடலாய். அவள் அரசனிடம் முறையிட அரசன் 1693 பிப்ரவரி 4ஆம் நாள் விபூதி விழாவன்று அருளானந்தரின் தலையை வெட்டி கொல்ல கட்டளையிட்டான். வெட்டுண்ட இடத்திலுள்ள மண் இன்றும் சிவப்பாக காணப்படுகிறது.
சிந்தனை: நான் கடவுளது அழைப்புக் குரலுக்கு இணங்காவிட்டால் கடவுளது கோபத்தை எழுப்பிவிடுகிறேன்.
ஜெபம். புனித அருளானந்தரே, திருச்சபைக்காக இயேசுவை மன்றாடும். ஆமென்.